பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
ஹரஹர மகாதேவா, ஹரஹர மகாதேவா, ஹரஹர மகாதேவா, ஹரஹர மகாதேவா, ஹரஹர மகாதேவா, ஹரஹர மகாதேவா. இந்திரஜித், நாளை சூரிய உதயத்திற்குள் ராம லட்சுமணரின் மரண செய்தி கிடக்கும் என்று சொன்னாய். ஏன் மரணம் அவர்களை விட்டு விட்டதாக எழுந்து விட்டார்களே?
தந்தையே, நானே இந்த சங்கநாதத்தை கேட்டு குழம்பியிருக்கிறேன். இந்த இரவில் வெற்றி முழக்கம் எதற்காக என்று.
இந்த சங்கொலி எனக்கு அபஸ்வரமாக உள்ளது. இந்த உல்லாச கரகோஷம் எனக்கு நாராசமாக உள்ளது. சக்தி வாய்ந்த பானத்திலிருந்தும் சத்துருக்கள் தப்பிவிட்டார்கள். எல்லாம் பேசினாயே தவிர உன்னால் அவர்களை ஒன்றும் செய்ய முடியவில்லை.
தந்தையே, என் நாகபாஷ அஸ்திரத்தால் ராம லக்ஷ்மணர் இருவரையும் கட்டி போட்டு மரணத்தின் வாயிலில் அனுப்பிவிட்டு வந்துள்ளேன்.
மகாராஜாவிற்கு வணக்கம். ஒற்றர் உங்களை பார்க்க விரும்புகிறார்.
வரச் சொல்.
லங்கேஸ்வரருக்கு வணக்கம்.
என்ன விஷயம்? சத்ருக்கள் இடத்தில் ஏன் இந்த கோலாகலம்?
மகாராஜா, இது கோலாகலம் அல்ல. வானர சேனையின் ஒவ்வொருவரிடத்திலும் உள்ள உற்சாகம்.
எதற்காக?
லக்ஷ்மணன் மற்றும் ஸ்ரீராமர்.
ஸ்ரீ என்று சொல்லாதே அவனை, ராமன் என்று மட்டும் சொல். இந்திரஜித் அவனை மூர்ச்சையடைய செய்து விட்டார்.
ஆம் மகாராஜா, அதே ராமலட்சுமணர்கள் நாகபாஷத்திலிருந்து விடுபட்டு விட்டார்கள்.
இருக்காது.
யுவராஜா, அவர்களை பொறுத்த மட்டில் நடக்காதது எதுவுமே இல்லை என தோன்றுகிறது.
எப்படி நடந்தது இது? இந்த அதிசயத்தை யார் செய்தார்கள்?
பட்சிகளின் அரசன் கருடராஜன் அவர்தான் அவர்களை காப்பாற்றினார்.
கருட ராஜனா? கருடன் விஷ்ணுவின் வாகனம் அல்லவா? அந்த கருடனா?
ஆம் மகாராஜா, வேறு யாரிடம் அவ்வளவு சக்தி இருக்கிறது அந்த நாகபாஷணத்தை துரத்துகின்ற அளவிற்கு?
யாருடைய சக்தியை பற்றி பாடுகிறாய் நீ?
நான் வைகுண்டத்திற்கு சென்று விஷ்ணுவின் சுதர்சன சக்கரத்திற்கு எதிராக சண்டையிடும் பொழுது மோதிய இதே கருடன் என்னிடம் தோற்று பயந்து ஓடி பாற்கடலில் யாருக்கும் தெரியாமல் பதுங்கி கொண்டது. அந்த துஷ்டனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தால் என்னை மறைமுகமாக பழிவாங்க திட்டம் தீட்டி செயல்பட்டிருப்பான் அவன்.
இல்லை தந்தையே, நாம் நம் சத்ருவை எதிர்ப்பதை விட்டு விட்டு ஒரு பட்சியை எதிர்ப்பது எனக்கு சரியாகப்படவில்லை. சத்ருவின் சக்தியை பற்றி நான் தெரிந்து கொண்டேன். இன்று நாகாஸ்திரத்திலிருந்து தப்பினால் என்ன, நாளை நான் மிகச்சிறந்த அஸ்திர சாஸ்திரங்களை பிரயோகம் செய்து யுத்தத்தை நிறைவு செய்கிறேன். இப்பொழுது கரகோஷம் செய்கின்ற இவர்களது நிலைமை நாளையுடன் மாறிவிடப் போகிறது.
என் அபிலாஷைகள் எல்லாம் உன்னால் தான் நிறைவேற வேண்டும் இந்திரஜித். இலங்கையின் நதிக்கரையில் அந்த இரண்டு சகோதரர்களின் உடலை எரித்துவிட்டு நதிக்கக்கரையில் அயோத்தியில் உள்ள அவ்விரு சகோதரர்களையும் ஜலசமாதி செய்துவிட்டு அயோத்தியை லங்கைக்கு அடிமையாக்கி அயோத்தியாதிபதியாக வந்து நில். அதுதான் என் ஆசை மகனே.
நடக்கும், அப்படியே நடக்கும். ராமனை தோற்கடித்து கண்டிப்பாக உங்களின் ஆசையை நிறைவேற்றுவான் உங்களின் இந்திரஜித்.
வெற்றியோடு வா.
இளவரசர் இந்திரஜித்துக்கு, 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 இளவரசர் இந்திரஜித்துக்கு.
தயாராயிருங்கள் அயோத்தி மன்னா. இன்று ராவணனின் மகன் தன் முழு சக்தியோடு மீண்டும் யுத்தம் செய்ய வருகிறான்.
தாம் கவலைப்படாதீர்கள் விபீஷணரே.
நாங்கள் முழு சக்தியோடு எதிர்ப்போம் அவனை. எனக்கு ஆணையிடுங்கள் பிரபு. நான் முன்னே சென்று நமது சேனையை வியூகம் அமைப்பதற்கான ஏற்பாடை செய்கிறேன்.
சென்று வா வாயுமைந்தா.
ஜெய் ஸ்ரீராம்.
<laughs> ஏ வானர மூடர்களே, எங்கே உங்களது ராமனும் அவன் தம்பி லக்ஷ்மணனும்? நாகபாஷாணத்தின் விஷம் இன்னும் இறங்கவில்லையா? ஏன் உங்களை முதலிலே அனுப்பி வைத்தான்? தன் பலத்திலே கர்வம் கொண்ட அங்கதனும் ஹனுமானும் எங்கே ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள்?
ஜெய் ஸ்ரீராம். ஹனுமனை எப்போது நினைத்தாலும் உடனே அவர் முன் தோன்றுவார்.
நான் சிறுவர்களை அழிக்க இங்கு வரவில்லை. அன்று என்னுடைய சகோதரன் அதிகாயனை கொன்றானே, அந்த லக்ஷ்மணன் வசம் சென்று சொல், கோழையைப் போல் ஒளிந்து கொள்ள வேண்டாம் என்று. யுத்த களத்திற்கு வரச் சொல். அவன் மரணம் அவனை அழைக்கிறது. எங்கே அந்த லக்ஷ்மணன்?
என்ன விஷயம் அங்கதா?
அந்த மேகநாதன் யுத்த பூமியை விட்டு ஓடிவிட்டானா?
நேற்று பெற்ற வெற்றியினால் கர்வத்தோடு இருக்கிறான் லக்ஷ்மணன்னா. மீண்டும் மீண்டும் கர்ஜனை செய்து உங்களையே அழைக்கிறான். கேட்கிறான், நேற்று நாகாஸ்திரத்தின் விஷம் இறங்கவில்லையா என்று, இந்திரஜித்தின் பானத்தால் பயந்து அவனை எதிர்ப்பதற்கு தைரியம் இல்லையா என்று.
அண்ணா, ஆணையிடுங்கள். மேகநாதனின் கர்ஜனையை இன்றோடு முடிப்பதற்காக எனது அஸ்திரங்கள் தயாராய் இருக்கின்றன.
நீ இப்போது சற்று பொறுமையோடு இரு லக்ஷ்மணா. அவன் பெயர் மேகநாதன். கர்ஜனை செய்வது அவன் இயல்பு. நீ கோபத்தோடு நிதானமின்றி இருக்கிறாய். ஒரு உண்மையான வீரனைப் போல இரு.
பிரபு, லக்ஷ்மணனின் பாதுகாப்பிற்கும் அவர் உதவிக்கும் சில வீரர்களை அவருடன் அனுப்பி.
விபீஷணரே,
இந்த மாயாவிகளின் மாய வேலைகளைப் பற்றி விபீஷணருக்கு நன்றாக தெரியும். நாம் அவருடைய ஆலோசனையை நிராகரிப்பது அழகல்ல லக்ஷ்மணா. அங்கதா,
ஆணை பிரபு.
நீ, ஹனுமான், நலன், நீலன் அனைவரும் ஒன்றாக லக்ஷ்மணனின் அருகிலேயே இருங்கள்.
ஆணைப்படியே பிரபு.